சிவ சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். ஒரு மணி நேரம் டிலே ஆகிறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. ஸோ சின்ன எமர்ஜென்சி, அதனால நான் வெளியே போயிட்டு வந்தேன். ஸோ சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அலமேலு மங்கை நாச்சியார் அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அம்மா, நீங்க தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? நன்றிங்கம்மா.
வணக்கம்.
வேற
அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். ஒரு நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
வேலை இருக்கு. வேலை இப்பதான் டிசம்பர் பத்து தானே முடிங்க.
என் பெயர் அலமேலு மங்கை நாச்சியார். நான் ஒரு அக்கு ஹீலராக இருக்கேன். விருதுநகரில் என்னுடைய மருத்துவமனை உள்ளது. பன்னிரெண்டு வருஷமாக acu, Don therapy, cupping therapy, reflex, உணவு மருத்துவம் மற்றும் காய்கறி மருத்துவம் இதையெல்லாம் சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வேற வேற என்ன இருக்கு? அதை மிஸ் பண்ணிட்டேன். அது குழம்பு வேணுங்களா?
இந்த பயணம் வந்து சிறப்பாக இருக்க ஒவ்வொரு ஒருத்தரைய பங்களிப்பும் இது வந்து நம்மளுக்கு அவசியமாக இருக்குது.
ஏற்கனவே லக்கேஜ் ஓவரா இருக்கு.
இந்த அவசியத்தில் வந்து நம்ம எல்லாரும் பங்கெடுத்து நம்மளுடைய உடலையும் மனதையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்புல ஒரு சூழ்நிலையில் இப்போ இருக்கோம். அப்படிங்கும்போது இது இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படின்ட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி என்னுடைய வகுப்பை ஆரம்பிக்கிறேன். முத இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நம்மளுடைய அன்பே சிவமுடைய ட்ரஸ்ட் உள்ளவருக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ம காய்கறி மருத்துவத்தில் சில காய்கறிகள் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் அப்படிங்கிறது, தேங்காயோட மகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த தேங்காயோட மகத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதை வந்து நம்ம தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய ஒரு செயலை செய்கிறது, தெய்வத்துக்கு அர்ப்பணிக்கிறோம். தேங்காய் ஃபஸ்ட்டு போனோன்னா நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் பழம் அப்படிங்கிற ஒரு விஷயத்து தான். தேங்காய் உடைக்க கோயில், எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம தேங்காய் உடைப்போம் அப்படிங்கிறத வந்து செய்கிறோம், சரிங்களா? அப்போ இந்த தெய்வத்துக்கே நம்ம படைக்கும் போது மனிதருக்கு வந்து இது எவ்வளோ பயனுள்ள ஒரு செயலாக இருக்கும், எவ்வளோ ஒரு பயனுள்ள பொருளாக இருக்கும், அதை வந்து நம்ம கவனிப்போம், சரிங்களா? இந்த தேங்காய் என்பது பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு மண்டலத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள். எலும்பு மண்டலம் அப்படின்னா நம்ம உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய உள்ள உள்ளது என்னது அப்படின்னு சொன்னோம்னா எலும்புகளை தான் சொல்லுவோம், சரிங்களா? இந்த எலும்பு இருந்தாதான் நமக்கு ஒரு வடிவமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கும், சரிங்களா? இல்லாட்டி அப்படின்னா எலும்பு இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு புழு மாதிரி வந்து போயிடுவோம்.
சரிங்களா? அப்போ அந்த புழு மாதிரி இருந்தால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, வெயிலும் தாங்க முடியாது, மழையும் தாங்க முடியாது. அதே போல தான் நம்ம உடலில் வந்து இந்த எலும்பு மண்டலங்களில் பாதிப்பு அடைஞ்சது, எலும்பு மண்டலங்களில் சத்துப்பாடு குறைவு ஏற்பட்டது அப்படி அப்படின்னா அப்போ அங்கே என்னவே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நம்மளுடைய உடலும் வந்து குளிரையும் தாங்காது, வெயிலையும் தாங்க முடியாது, நேராக நம்மளால் உட்காரவும் முடியாது, எந்த நேரமும் நடக்கவும் முடியாது, எந்த ஒரு செயலையும் நம்ம செய்வதற்கு ரொம்ப வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ அதை நம்ம மாற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அந்த எலும்பு மண்டலத்தை எலும்புக்குள்ளே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா மஜ்ஜை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மஜ்ஜை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா எலும்புகளில் மொத வலி, மூட்டுக்கள்ல வலி ஆரம்பிக்கும். அடுத்து எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நிறைய பேருக்கு. சரிங்களா? அப்போ இந்த தொந்தரவுகள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா உடம்புல உணவுல வந்து தேங்காய் எடுக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். சரிங்களா? இந்த தேங்காவை எடுக்கும்போது எலும்பு மண்டலங்கள் எல்லாமே சீரமைக்கப்பட்டு, இன்னைக்கு எலும்புகள் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து எலும்பு ஆர்ஏ அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் நிறைய இந்த கம்ப்ளைண்ட் வருது. அதாவது ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எலும்புகளில் ஃபுல்லும் வந்து என்ன அப்படின்னா வலி, அந்த அதுவும் என்ன அப்படின்னா அந்த ஜாயிண்டுகளில் ரொம்ப வலி இருக்கும், வீக்காக இருக்கும், இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு க்ரௌத் எலும்பு வந்து வளர்றது.
பாலகிருஷ்ணன் மேடம் ஒரு நிமிஷம் மேடம். பாலகிருஷ்ணன் சார், அந்த ஒரு வீட் ஒருத்தருக்கு மட்டும் யாரோ ஆன் பண்ணிருக்காங்களே, அது மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க மேடம். இப்ப சரியா கேட்க மாட்டேங்குது.
அம்மா, கேக்குதுமா, நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க.
கண்டினியூ பண்ணலாமா? Okay sir.
ஆ.
சரிங்களா? அப்போ எலும்புகளில் துளைகள் விழுக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளைகள் விழுந்தது அப்படின்னு சொன்னால் எலும்புகள் வந்து ரொம்ப பலவீனம் மட்டும் போயிடும். அதில் வந்து எலும்புக்கான ஒரு சத்தும் வந்து உடம்புல இல்லாமல் போயிடும். அப்போ இந்த அனைத்து விஷயங்களும் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வந்து தெம்பாக இருக்கணும், நம்மளுக்கு வந்து உணவுல வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தேங்காய் தான். தேங்காய் பால் அப்படிங்கிறது இன்னொரு தாய்ப்பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு விஷயம் அப்படின்னா அது தேங்காய் பால் தான்.
ஒருத்தர் வந்து உடல்நிலை முடியாமல் ரொம்ப படுத்த படையில படுக்கையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பால் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பால் ஊத்துறது அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த தேங்காய் பாலை தொட்டு தொட்டு உள்ளே வந்து இறக்கி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு உள் தள்ளுவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய நல்லா எந்திரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்லா உடனே எனர்ஜி கிடச்சி அவங்க வந்து என்ன சீக்கிரம் கொஞ்ச நாளில் வந்து எந்திரிச்சிருவாங்க. இந்த தேங்காய் பாலுக்கு அவ்வளோ மகிமை. நாளடைவில் அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது பசும்பாலாக மாறிச்சு. இப்போ பூரா பாக்கெட் பாலாக மாறிச்சு. பாக்கெட் பால்ல இருந்து இப்போ அடுத்ததாக என்ன ஆயிடுச்சு, பவுடர் பாலாக வந்து மாறிடுச்சு. சரிங்களா? அப்போ அந்த காலகட்டங்களுக்கு ஏற்றபட பாலுங்கிற விஷயம் ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பால் கொடுக்குற பால் ஊற்றுறது அப்படிங்கிறது தேங்காய் பாலை தான் கொடுப்பாங்க. அந்த தேங்காய் பால் குடித்தா அவங்களுக்கு உடம்புல எனர்ஜி கிடச்சி அவங்க திரும்ப எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. சரிங்களா? அவ்வளோ ஒரு ஊட்டச்சத்து உள்ள ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த தேங்காய் அப்படின்னுடைய விஷயத்திற்கு. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உயிராற்றல் இல்லாத உணவுகளை தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால உடம்புலையும் வந்து உயிராற்றல் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அப்போ அந்த உயிராற்றல் இல்லாதனால அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அடுத்ததாக உடல் வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அதாவது என்ன ஒரு பிரச்சனைனாலும் உள் உறுப்புகளில் பிரச்சனை, சீக்கிரம் அழுகி போகிறது, வேக்காடு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது, எதிர்ப்பு சக்தி இல்லாதனால வந்து இந்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? அப்போ அப்படி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த தேங்காவை வந்து உணவுல சேர்த்துக்கிட்டே இருக்கணும். எப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னால், டெய்லி காலையில் உணவாக வந்து நம்ம ஒரு தேங்காய், அரை மூடி தேங்காய் அல்லது ரெ தேங்காவோட ரெண்டு வாழைப்பழம், இதை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா தேங்காய் வாழைப்பழம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான உணவு. அதுவும் இயற்கை உணவுல வந்து ரொம்ப தலை சிறந்த உணவு தான். இது வந்து நல்ல ஊட்டச்சத்து மிக்கது, உடம்புல வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் உயிர் ஆற்றல்களை கொடுக்கக்கூடியது. கரு உற்பத்திக்கு கருக்கு ஒரு கருவில் ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நான் இதுதான் வந்து ஆணுக்கு வந்து தேங்காவும் வாழைப்பழமும், பெண்ணுக்கு தேங்காய் வாழைப்பழம் மட்டும் கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து காலை உணவாக வந்து எடுக்க சொல்லுவேன். அப்படிங்கும்போது அங்கே உயிராற்றல் வந்துடும், இயற்கையில் கரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உற்பத்தி ஆயிரும். அப்போ இந்த இந்த தேங்காயில் இவ்வளோ மகத்துவம் இருக்குது. இப்போ வந்து இன்னும் நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா, தேங்காயில் வந்து நிறைய வந்து இந்த எலும்புல வந்து வலி வருது, ஜாயிண்டில் வலி வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தேங்காயோட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தூக்கமும் இல்லாமல் இருக்குது, இந்த வலிகள்னால அவங்களுக்கு தூக்கமும் இல்லை இருக்குது அப்படின்னா டெய்லி மாலை நேரம் என்ன பண்ணலாம்னா ஒரு டம்ளர் தேங்காய் பால், அந்த தேங்காய் பாலை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை அடித்து, ரொம்ப கட்டியாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தண்ணி தண்ணியாகவே எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் பாலோட ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து மிளகு பொடி, ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சோன பனங்கற்கண்டு சேர்த்து வந்து சாயந்தரம் நேரம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உடல் வலிகள், எலும்புகள் உள்ள வலிகள் வந்து குறையும். இரவு தூக்கமும் வந்து நல்லா வந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்து ஆண்களுக்கு வந்து ஆண்மை குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார்ம் கவுண்டிங் கம்மியாக இருக்குது. இந்த ஃபார்ம் கவுண்டிங் கம்மியானால வந்து அவங்களுக்கு வந்து அந்த கரு கருங்கிறது உற்பத்தி ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் தேங்காய் பால், பாதாம் பிசின், பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய நாட்டு மருந்து கடைகளில், ஏன் பலசரக்கு கடையிலே இன்றைக்கி நிறைய விற்கிறாங்க. அந்த பாதாம் பிசினை வந்து இரவே வாங்கி கொஞ்சோண்டு வந்து ஊற வச்சுக்கிறணும். அது வந்து ஒரு ஜெல், தண்ணி விட்டு ஊற வச்சா ஒரு ஜெல் மாதிரி வரும். அந்த ஜெல்லை வந்து மிக்சியில் அடித்து எடுத்துட்டு அதோட தேங்காய் பால், கொஞ்சோண்டு கருப்பட்டி, கொஞ்சோண்டு ஒரு ஏலக்காய், ஏலக்காய் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லாட்டினா கொஞ்சோண்டு கருப்பட்டி, தேங்காய் பால், அந்த பாதாம் பிசின் ரெண்டும் சேர்த்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிற வந்து ஒரு நோய்க்கு வந்து ஒரு அற்புதமான இருக்கா இருக்கும். ஃபார்ம் கவுண்டிங் அப்படிங்கிறது கூடும். இது குழந்தை இன்மையில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, குழந்தை பெற்றவங்களுக்கும் வந்து ஆண்மை பின்னாடி வந்து, ஏன்னா சுகர்னால வந்து இன்னைக்கு நிறைய ஆண்மை குறைவு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அப்படி உள்ளவங்களும் வந்து எடுத்துக்கலாம், ஆணும் எடுத்துக்கலாம், பெண்ணும் எடுத்துக்கலாம். உடல்ல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வலியூட்டக்கூடிய செயலை வந்து கொடுக்கும். அப்படி ஒரு செய்யக்கூடியது இந்த தேங்காய் பால். அப்புறம் இந்த தேங்காவை எதோடெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாகவே தேங்காவும் வாழைப்பழம் காலையில் உணவு சொன்னோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முந்திலாம் சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அதிகமாக தேங்காய் தான் பயன்படுத்துவாங்க. சர்க்கரை பொங்கலில் அந்த தேங்காவை நீங்கள் போட்டிங்கன்னா தான், தேங்காவோட சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த பொங்கல் வந்து செரிமானம் ஆகும். அதுக்காக தான் தேங்காய் போடுவாங்க. இன்றைக்கி வெறும் முந்திரியும் திராட்சையும் மட்டும் போட்டுட்டு டேஸ்ட்டுக்காக விட்டுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. நம்ம வந்து சர்க்கரை பொங்கல் பொங்கல் வருது, அந்த சர்க்கரை பொங்கலில் தேங்காய் தான் அதிகமாக பயன்படுத்தணும். போட்டு நீங்கள் வச்சீங்க அப்படின்னா சுவையாகவும் இருக்கும். அந்த பொங்கல் வந்து நல்லா செரிமானமாகி நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிறோம். அப்படிங்கும்போது அப்போ தாராளமாக நம்ம பயன்படுத்திட்டு வரைக்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன ஒரு காய்கறிகள், நிறைய காய்கறிகள் பச்சையாக எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த காய்கறிகளோட இந்த தேங்காய் பழத்தையும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் நல்லா எனர்ஜி கிடைக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு ஒரு சக்கரை பூசணி சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சக்கரை பூசணி ஜூஸோட கொஞ்சோண்டு தேங்காய் பால் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றல் உள்ளதாக இருக்கும். அப்போ நீங்கள் பாலோட சேர்த்து எடுக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேங்காவை வந்து நிறைய அந்த டிஸ்க்கு பின்னாடி வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் டிஸ்க் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஸ்கில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கழுத்து வீங்கி இருக்கும். ஒன்று எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இருக்கும், இல்லைன்னா டி ஒன் டி டூ, இல்லாட்டினா சி ஒன் சி டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
இந்த டிக்கெட் யாரு சொல்றது?
இந்த செர்விக்கல் ப்ராப்ளம்லாம் இருக்கும்.
ஃபோன்
தண்டுவடத்தில் உள்ள எந்த எலும்புனாலும் சீரமைக்கிறதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த எலும்புலோட இதை வந்து வலிகள் நிறைய இருக்கும்.
நம்பர் புக் பண்ணிருக்கோம். செல்வம் நம்பர் போட்டு எடுத்தான்னு நம்பரை புக் பண்ணிருக்கோம். செல்வம் டிக்கெட் கன்ஃபர்மேஷன் காமிக்குது.
அப்படி டிஸ்க் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு நிறைய வலி இருக்கும்.
யாரும் கேட்கலாம்.
அவங்களுக்கெல்லாம் வெண்ணெயை எடுத்து கலந்து வெண்ணெய் வெண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணி அதில் தேங்காய் பூவை வதக்கி நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி மன்னிக்கணும், அதை வச்சு ஒத்தடம் அந்த இடத்துல கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்க்கு பல்ஜானது உள்ள அந்த லிகமெண்ட் அந்த இது இல்லாமல் இருக்கிறதுலாம் வந்து நல்லா உள்ளே வந்து அந்த பசைத்தன்மையை கொடுத்து அதை வத்த வச்சிரும்.
நம்ம ஏதோ என்ன ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நம்பரை மாற்றி சொன்னாங்க.
இதை ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
இல்ல, நான் அது வாட்ஸ்அப் போன ஏன்னா வந்து கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க.
அந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வந்து மாறிடும். இது தண்டுவட பிரச்சனைக்கான ஒரு விஷயமா செஞ்சுக்கலாம். அப்புறம் தேங்காவை இன்னும் எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உணவுல நிறைய சொல்லுவாங்க.
ஏழாம் ஏழாம் நம்பருங்களா? நேற்று ஸ்டார்டிங் ஃபோர் செவன் ஃபைவ் ஜீரோ ஜீரோ
தேங்காய் அப்படின்னு நினைச்சோன்னா எல்லாரும் வந்து கொழுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நினைப்பாங்க. அந்த தேங்காவை வந்து நீங்கள் சமையலில் அரைச்சி ஊற்றி அதை கொதிக்க வச்சுட்டீங்கன்னா தான் அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொழுப்பாக மாறும். அது கெட்ட கொழுப்பாக மாறும். சரிங்களா? உடம்புல நல்ல கொழுப்பும் தேவை. அந்த நல்ல கொழுப்பை கொடுக்கறது தேங்காவை வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதெல்லாம் இருக்கு.
நீங்க ஆட்டோமேட்டிக்கா எடுக்கலாம்.
சரிங்களா? பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல வந்து நல்ல கொழுப்புகள் வந்து உருவாகும். அந்த நல்ல கொழுப்பு இருந்தால் தான் நம்ம கொழுப்பு உடம்புல இல்லைன்னா நம்மளால வந்து என்ன பண்ணணும், நம்மளால ஆக்டிவேஷனே பண்ணவே முடியாது. உடல்ல வந்து எந்த தன்மை நம்மளால செயல்மற்ற போயிடும். அப்போ நல்ல கொழுப்பாக இருக்கணும். அது வந்து கெட்ட கொழுப்பாக மாறாமல் நல்ல கொழுப்பாக இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த தேங்காயவோ தேங்காய் பாலவோ வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் சமையலுக்கு நீங்கள் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன, அது கெட்ட கொழுப்பாக மாற்றக்கூடிய செயலை மட்டும்தான் செய்யும். உடம்புல அந்த ஃபேட்டி லிவர் தேங்குது, எல்டிஎல் கூடுது, ஹெச்டிஎல் கூடுது, ட்ரைகிளிசரைட் கூடுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் வரும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்படி வந்து நீங்கள் உணவுல எடுத்துக்கிட்டு வரீங்க. ஏதாவது நீங்கள் காய்கறிக்கே வந்து அதை சேர்க்கணும் அப்படின்னா சமைச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இறக்கும் போது என்ன பண்ணலான்னா தேங்காய் பூ வந்து நீங்கள் நிறைய தூவி விடுங்க. தூவிட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சுவையாகவும் இருக்கும். அது வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு கொழுப்பாகவும் மாறாத ஒரு செயலை வந்து செய்யும். கொதிக்க வைக்கவோ அதை அப்படியே வதக்கியோ அந்த எண்ணெய் கக்குற அளவுக்கு செய்யக்கூடாது.
யாரு?
சரிங்களா? இந்த தேங்காயில இருந்து எடுக்கக்கூடியது இந்த தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, செக் பண்ணுங்களா?
இன்னைக்கு இந்த தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்மளுக்கு எனர்ஜி, அதாவது வந்து நல்லா இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும்.
அவர் தான் நேற்று அவருக்கும் அவரும் இது பயோமெட்ரிக்
நிறைய குளிரில் வந்து நீங்கள் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பனிக்கு வந்து என்னது உருகி போய் கட்டியாக இருக்கும். சரிங்களா? அந்த கொழுப்பு வந்து உருகி வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், உள்ளே வந்து அந்த கொழுப்பு நமக்கு தேவை. அதை வந்து இரவு வந்து நிறைய தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த தூக்கம் இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அந்த தேங்காய் எண்ணெயை உள்ளங்காலில் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுறணும். தூங்கும் போது நல்லா காலை கழுவி சுத்தப்படுத்திட்டு உள்ளங்காலில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வந்து அவங்களுக்கு வரும். அடுத்தது அந்த தூக்கம் மட்டும் கிடையாது, சிலருக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா தூங்கும்போது கால் வந்து குழந்தைங்களுக்கு வெட்டி வெட்டி இழுக்கிறது மாதிரி தூக்கி தூக்கி போடுற மாதிரி ஒரு செயலாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் உள்ளங்காலை நல்லா தேய்ச்சி இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், அங்கே வந்து ரொம்ப அவங்களால அந்த வெட்டி இழுக்கிறது செய்கிறதுலாம் இல்லை, உடம்புக்கு வந்து அந்த உள்ள உஷ்ணத்தை கொடுத்து நம்மளுக்கு வந்து சரி பண்ணக்கூடிய செயலை வந்து செஞ்சிட்டு இருக்கோம். இதே சளி வந்து அதிகமாக இருக்குது, நெஞ்சு ஃபுல்லும் அடைச்சிருக்கு, தொண்டையிலலாம் இருக்குது, அந்த சளியை வெளியேற்ற முடியல அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹாட் வாட்ரு ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தூய்மையான செக்கு தேங்காய் எண்ணெயை ஒரு பத்து சொட்டு கொடுங்க. பத்து சொட்டு ஊற்றி அந்த வெந்நீரை கலந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வயிற்றுப்போக்காவோ இல்லை வாந்தியாவோ அந்த சளி ஃபுல்லும் வெளியேற்றி அவங்கள வந்து நல்லா சரி பண்ணும். இல்லை சிலருக்கு வந்து சளி வந்து அதிகமாக இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா மூக்கை வந்து நல்லா அடைச்சிடும். அந்த மூக்கை அடைச்சாச்சு அப்படின்னா அவங்களால மூச்சு விட சிரமமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணால் படுக்க வச்சுட்டு ஒவ்வொரு சொட்டும் வந்து மூக்கில் வந்து என்ன பண்ணிக்கலாம், தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் விட்டுக்கிடலாம். இப்படி விட்டீங்க அப்படின்னா அந்த மூக்கடைப்பு அப்படிங்கிறது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா சரியாயிடும். சரிங்களா? அப்போ எண்ணெயை வந்து இது மாதிரி பயன்படுத்தலாம். அதே மாதிரி பொரிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், நம்ம பூரியாக இருந்தாலும் சரி, வடையாக இருந்தாலும் சரி, அப்பளமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து நம்ம கடலெண்ணெய் நல்லெண்ணெயில் பொரிக்கிறத விட நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் ரொம்ப செலவழ கழியாது, இழுக்காது, ரொம்ப இழுக்காது. அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடலெண்ணெயில் ஒரு மூணு வடை சாப்பிட்றீங்க அப்படின்னா இது நாலு வடை சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது. அப்படிங்கும்போது அது ஈஸியாக செரிமானமும் கொடுத்து சரியாகும். சரிங்களா? மித்த எண்ணெயில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அந்த திகட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து அப்படி இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெயும் இழுக்காது, நம்மளுக்கு எண்ணெயும் மிச்சமாக தான் இருக்கும். அப்போ பொரிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் அந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். மற்றபடி புளிக்குழம்பு வகைகளுக்கெல்லாம் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற சாதாரண சமையலுக்கு வந்து கடலெண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்போ தேங்காய் எண்ணெயும் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். தென்னை குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்னை குருத்து அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல எல்லா ஊர்களையும் நிறைய விற்கிறாங்க. ரவுண்டாக கட் பண்ணி வெள்ளை கலராக இருக்கும். இது சாப்பிட நல்லா தேங்காய் சில் போலவே இருக்கும். இனிப்பும் துவர்ப்பும் கலந்த விஷயமா இருக்கும். இதை எடுக்கும்போது எலும்புகள் வந்து ரொம்ப நல்லா பலம் பெறும். இந்த இதை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா எலும்புகள் பலமும் அதிகமாக இருக்கும்.
அடுத்ததாக என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் கூடுறதுக்கு அந்த துவர்ப்பு சத்து இருக்கிறதுனால அது ஹீமோகுளோபினையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல உதவியாக நம்மளுக்கு வந்து இந்த உணவு வந்து இருக்கும். அதனால் தென்னங்குருத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து உணவில் சேர்த்துட்டு வருவோம். காலை உணவாக இதை எடுக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தென்னங்குருத்தும் ஒரு பயன்பாடாக இருக்குது. தென்னை மரமே வச்சாங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, தென்னையை பற்றி வந்து குழந்தை இல்லைனாலும் பயப்படவே தேவையில்லை, தென்னை கடைசியில் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும், பிள்ளை மாதிரி பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த தென்னங்காய்கள், இளநீர்கள், சரிங்களா? இந்த இளநீர் அப்படின்னு சொல்லி அந்த தென்னங்காயிலேயே பார்த்தீங்கன்னா இளநீர்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த இளநீருடைய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நல்ல ஒரு பொட்டாசியம் இருக்குது. யாருக்கெல்லாம் பொட்டாசியம் சத்து தேவைப்படுதோ, இன்னைக்கு நிறைய பேருக்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வலிப்பு நோயல்கள், கால் தசை வலிகள், தசை இல்லாமல் வந்து தசைகள்லாம் சுருங்கி போகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெகுலராக அந்த பொட்டாசியம் மாத்திரைகள் தான் கொடுப்பாங்க சாப்பிட. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இளநீரை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து நல்லா அவங்களுக்கு உடனே வலிகள் குறையும், அவங்களுடைய தசைகளுக்கு பலம் கிடைக்கும், அந்த தசை சுருக்கங்கள் வந்து மாறும். அப்படிங்கும்போது இளநீரையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். தென்னையில் இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயன் தரக்கூடிய செயல்களை நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதனால தான் வந்து அதை கடவுளுக்கே படைச்சிருக்காங்க. சரிங்களா? எந்த காய்கறி சாரோடையும் தேங்காய் பால் சேர்த்து பயன்படுத்தலாம். எந்த பழங்களுடைய சாறுலையும் தேங்காய் பால் பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடனடியாக ஆற்றல் தரக்கூடிய ஒரு செயலை தருது அப்படின்னு சொன்னால் அது தேங்காய் தான். அப்போ அந்த தேங்காவை வந்து எந்த முறையெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றின எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேள்விகள் வந்து கேட்கலாம்.
இருக்கீங்களா? முடிச்சிட்டீங்களா?
ஐயா இதில் ஆ கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் வந்துச்சுன்னா கேட்கலாம் ஐயா. பயன்கள் இதில்
சந்திரா மேடம் நீங்க கேட்கலாம். இல்ல தேங்காய் சந்திரா இருக்கீங்களா? இல்ல இப்போ கொஸ்டின் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த தலைவலி இருக்கிறவங்க வந்து தேங்காய் எண்ணெய் சாப்பிடலாமா?
சொல்லுங்க ஐயா. யாருக்குயா
தலைவலி தலைவலி
தலைவலி அப்படின்னா எந்த மாதிரி தலைவலி வரும், எதனால வருதுயா?
நார்மலா இப்போ ஹெட்டேக் வருது ம- அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தலைவலிக்கு வந்து ஆஹ் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம் ஓகே. ஆக்சுவலாக வந்து தலைவலி வந்து எதனால வருதுன்னு பார்க்கணும். ஒன்று அவங்க தூக்கமின்மையினால தலைவலி வருதா, இல்லை அவங்களுக்கு மலச்சிக்கல்னால தலைவலி வருதா, பசியின்மையினால வந்து தலைவலி வருதா அப்படின்ட்டு தலைவலி எதனால வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதுக்கேற்றபடி நம்ம செய்யணும்.
ம்.
மலச்சிக்கல்னா மல மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யணும். தூக்கம் இல்லை அப்படின்னா தூக்கம் இல்லைன்னா தூக்கத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு செயலை செய்யணும்.
இல்ல உடல்ல வந்து எனர்ஜியே ரொம்ப குறைவா இருக்கு, அதனால எப்பனாலும் எது சாப்பிட்டாலும் வந்து வருது அப்படின்னு சொன்னா இந்த தேங்காய் தேங்காய் வாழைப்பழம் உணவை காலையில ஒரு நேரம் உணவா வந்து அவங்க எடுத்துக்கலாம்.
ம். இல்ல, ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஒரு சில இடத்துலலாம் வந்து அ தேங்காவே தேங்காய் எண்ணெய் வந்து தலைவலி இருக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் வைக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ அதனால கேட் கேட்கறேன்.
ஆ சரி சரி. தடவக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன் நம்மளுக்கு வந்து தலையில நம்ம ஏரியாவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா?
ம். ம்.
அப்படிங்கும்போது வந்து தலைக்கு டெய்லி எண்ணெய் தேய்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் எண்ணெய் தேய்க்கிறதே கிடையாது, அதனாலேயே தலைவலி வரும். சரிங்களா? அப்ப அந்த உஷ்ணத்தை குறைக்கும், உச்சந்தலையில வந்து ஒரு உஷ்ணத்தையும் சரி பண்ணக்கூடிய செயலை செய்யறது அந்த தேங்காய் எண்ணெய் தான்.
ம்.
அதனால தாராளமா பயன்படுத்தலாம்.
ம்.
வந்து நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய்.
அதிகமா சளி, ஆமா, அதிகமா சளி இருந்தது அப்படின்னாலும் என்ன பண்ணலாம்னா தேங்காய் எண்ணெயிலேயே கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு குழந்தைங்களுக்குனாலும் பெரியவங்கனாலும் சரி அந்த நெஞ்சு பகுதியிலையோ பின்பகுதியோ நல்லா சேர்த்தீங்க அப்படின்னா அதை தேய்ச்சி விட்டீங்கன்னா ஒரு உ- உஷ்ணத்தை கொடுத்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னு சொன்னா நல்லா சளிகளை வெளியேற்றும்.
ஆமா மேடம்.
ஆமா,
இது சின்ன வயசுல குழந்தைங்க நமக்கு பண்ணிருப்பாங்க அம்மாங்கலாம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. இப்பயும் அதை செய்யலாம். நிறைய பேர் செய்யதான் செய்யறாங்க. இப்ப என்கிட்ட வர பேஷண்ட்லாம் சொல்லுவா செய்யதான் செய்யறாங்க.
ஓ! மேடம் என்னோட அம்மாக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. தேங்காய் பால் கொ- சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா மேடம்? அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க ஜீரணம் கொஞ்சம் ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரி.
ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றாங்களா? அப்ப அவங்களுக்கு வந்து அதோட கொஞ்சம் சுக்கு மட்டும் கலந்து கொடுங்கம்மா.
ம். ஓ! தேங்காய் பால்ல. ஆஹா.
கட்டியா தராம கொஞ்சம் தண்ணியா அதுல கொஞ்சம் சுக்கும் பனங்கற்கண்டும் சேர்த்து கொடுங்க, ஜீரணம் ஆயிடும்.
Okay madam. Thank you madam.
பகல் நேரம் கொடுங்க, இரவு தராதீங்க அவங்களுக்கு, பகல்ல கொடுங்க.
ஆ சன்ரைஸ்க்கு முன்னாடி, இது சன்செட்டுக்கு முன்னாடி.
ஆ.
ம்.
அப்படிலாம் கிடையாது. அது ஆமா, சன்செட்டுக்கு முன்னாடி ஃபுல்லுமே கொடுத்துருங்க. ஒரு பதினோரு மணி போல அந்த மாதிரி கொடுத்துடுங்க.
ம். ம்.
திருப்பி வந்து எப்ப பசி வருதோ அப்ப சாப்பிட சொல்லுங்க. உடனே எல்லாம் சாப்பிட சொல்லாதீங்க. இதுவே ரொம்ப நேரம் இருக்கும்.
ஓகே.
அது நல்லா செரிமானம் பண்ணி எப்ப திரும்ப பசி தூண்டுதோ அதுக்கப்புறம் அவங்கள உணவு எடுத்துக்க சொல்லுங்க.
ம். ம். Okay madam. காதுல சவுண்ட் வந்துட்டே இருக்கு மேடம். என்ன மேடம் பண்ணலாம்? ஏதோ ஒரு சவுண்ட் காதுல ஒரு சவுண்ட் வந்துட்டே இருக்கு.
என்னம்மா? ஓ, காதுல சவுண்ட் வருது அப்படின்னா சிறுநீரகத்துல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயமா இருக்கு தெரியுது.
ம்ஹ்ம்.
சரிங்களா? ஆ அப்ப வந்து அடுத்ததா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஆஹ் எந்த சவுண்ட் வந்தாலும் அவங்களுக்கு தாங்க முடியாத ஒரு விஷயமா இருக்கா?
ம். ஆ அப்படி இல்ல மேடம். அதாவது எப்படின்னா இப்போ பகல்ல தெரியாது. நைட்ல சைலண்டா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த சவுண்ட் கேக்குது உள்ள.
ம் ம். அப்ப சளி உள்ள இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
சரிங்களா?
ஃபேன்லாம் ஓடுனா கேட்காது. ஃபேன் ஓடுனா கேட்காது. எதுவுமே நிசப்தம் இருந்ததுன்னா அந்த சவுண்ட் காதுல கேக்குது.
ம். கேக்குது. ஓகே Okay okay.
டிஸ்டர்பன்ஸா இருக்காது தூங்குறதுக்குலாம்.
அப்ப அவ- அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, கொத்தவரங்காய் இருக்கு பாத்தீங்களா?
ம். ஆமா மேடம்.
கொத்தவரங்காய் வந்து ஒரு பத்து காய் எடுத்து அதுல கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நீ அதை வந்து கொஞ்சம் வெந்நி கலந்து ஜூஸ் அடிச்சு கொடுக்கலாம்.
ம்.
ஓ ஓகே மேடம். ம்
சளி தங்கக்கூடாதுமா. சளி தங்கினாலும் அந்த காது அடைச்ச இறை இரைச்சல் இது மாதிரி இருக்கும். சளி இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ண வேலையை பாருங்க.
ஓ, சவுண்ட் வருதுன்றது சளியால தான், காதுல சளி இருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் ஓகே மேடம், ஓகே மேடம்.
ஆ
இதுல வந்து தேங்காய் கலக்க தேவையில்ல, வெறும் கொத்தவரங்காய், மிளகு, சீரகம், உப்பு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் சேர்த்தா போதும்.
ம் okay madam, thank you madam. ம்.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி. முடிச்சுக்கலாம், நன்றி.
சரிங்கய்யா சரிங்க, நன்றிய்யா. இந்த வாய்ப்பு கொடுத்து நன்றி.
நன்றிங்க.